முன்னாடியெல்லாம் பழைய காலத்தில் பார்த்துருக்கீங்களா, ஒரு பாட்டு கேட்கணுன்னா என்ன பண்ணுவாங்க? டேப் ரெக்கார்டு, கேசட்டு, ரீல் சுத்தம் பார்த்துருக்கீங்களா? அதில் மேக்சிமம் எத்தனை பாட்டு பதிய முடியும்? யாருக்கா அந்த அனுபவம் இருக்கா? மேக்சிமம் மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 20 பாட்டு பதியலாமா? பதிய முடியாது, அதுவே பதிய முடியாது. இந்த சைடு 3 பாட்டு மாற்றி போட்டால் ஒரு 3 பாட்டு படிக்கும். இல்லைன்னா இந்த சைடு ஒரு 5, அந்த சைடு ஒரு 5ன்னு வச்சுக்கோங்களேன், 5 5 10 பாட்டு. சரி, உங்களுக்காக 20 பாட்டு கேட்கலாம். மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு கேசட்டை போட்டால் 20 பாட்டு கேட்கலாம். சரிங்களா? ஆமாம். அப்படி ஒரு ஜெனரேஷன் வளர்ந்து வருது, அப்படி வளர்றாங்க. சரிங்களா? இப்போ அப்படி ஒரு தாத்தா இருக்கிறாப்புல, ரெக்கார்டில் பாட்டு கேட்ட தாத்தா. சரிங்களா? அதுக்கு அடுத்து என்ன வந்தது? சிடி பிளேயர்னு ஒன்று வந்தது. சரிங்களா? அதுக்கு அடுத்து சிடி பிளேயர். அதில் எத்தனை பாட்டு முதல்ல வந்துச்சு? அதே மாதிரி வந்துச்சு. முதல்ல கொஞ்சம் பாட்டு வந்துச்சு, அப்புறம் ஒரு 100 பாட்டு பதிகிற மாதிரி இருந்துச்சு, அப்புறம் பார்த்தீங்கன்னா 1000 பாட்டு பதிகிற மாதிரி வந்துச்சு. பார்த்துருக்கீங்களா? சிம்புட்டுக்கான வட்டு தான், அதுக்குள்ளே அவ்வளோ பாட்டு இருக்கும். நம்ப முடியுமா? நம்ப முடியாது. அதை போய் வயசானவங்ககிட்ட சொன்னால் நம்புவாங்களா? என்னது, இதுக்குள்ளே எத்தனை படத்து பாட்டு இருக்குது? அது வந்து பார்த்தீங்கன்னா தாத்தா ஒரு 50 படத்தோடைய பாட்டு இங்கே இருக்குது. ஆமாம், இதில் ரஜினிகாந்த் நடித்த எல்லா படத்தோட பாட்டும் இதில் இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்ப முடியுமா? முதல்ல அப்படி வரல, போ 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 தான் அப்படி வந்தது. சரிங்களா? அப்போது அது என்னது பைத்தியகரதனமாக இருக்குது. ஒரு கேசட்டில் 5 பாட்டு, மிஞ்சி மிஞ்சி போனால் 10 பாட்டு தாண்டா வரும். நீ என்ன ஒரு கேசட்டில் 1000 பாட்டு இருக்குது, 2000 பாட்டு இருக்குன்னு யாரை ஏமாற்ற பார்க்குற? நான் நம்ப மாட்டேன் அப்படிம்பார். ஏன்னா சிடியெல்லாம் காட்டுறோம், சிடியை காட்டினா எப்படி நம்ப முடியும்? இந்த வட்டுக்குள்ளே இவ்வளோ இருக்கா அப்படிம்பாப்புல. ஆமாம் தாத்தா இருங்க தாத்தான்னு உட்கார வச்சு, ஆமாம் சிடி பிளேயரில் மாட்டி விட்டு கேட்க விட்டா ஒரு நாள் பூரா தாத்தா கேட்டிருந்தான்னா நம்புவார். ஆமாம், புரியுதுங்களா? அப்படி அது அனுபவமாக மாறும். முதல்ல பார்க்கறது, பார்த்து சொன்னாலும் கூட சில நேரம் நம்ப முடியாது. அனுபவமாக மாறும்போது தான் நம்ப முடியும். அதுக்கடுத்து இப்போ என்ன வந்துச்சு? அடுத்து மெமரி கார்டு. யாரோ நினச்சி பார்த்துருக்கீங்களா? வாழ்க்கையில் நம்ம ஜெனரேஷனில் நினச்சி பார்த்துருக்குறோமா? இம்பிட்டுக்காண்டு ஒரு மெமரி கார்டில் இவ்வளோ பாட்டு வரும் அப்படின்னு நினச்சி பார்த்துருக்குறோமா? சப்ப மேட்ரு. ஆமாம், ரெக்கார்டும் தேவையில்ல, ஒன்றும் தேவையில்லை. ஒரு சின்ன ஸ்பீக்கர் மாதிரி ஒன்று இருக்கும், அதுக்குள்ளே அந்த மெமரி கார்டை போட்டிங்கன்னா பாட்டு பாட ஆரம்பிச்சிடும். புரியுதுங்களா? டெக்னாலஜி எவ்வளோ வளர்ந்துருக்கு. அப்போ அதே தாத்தா கிட்ட போய், இந்த இருக்கு பாரு தாத்தா ஒரு கார்டு, தாத்தா கண்ணுக்கே தெரியாது, இந்த கார்டுக்குள்ள 10,000 பாட்டு இருக்கு தாத்தா, நம்புறியா அப்படின்னு சொன்னா நம்புவானா? ஆமாம். எப்பட்றா இதுக்குள்ள எப்பட்றா? ஏன்னா 10,000ன்னா நிறைய. அப்போ அதுக்குள்ள எப்படி இருக்கணும்? பெருசா இருக்கணும். ஆமாம், ஒரு பீரோ சைஸ்ல இருக்கணும் ரெக்கார்டு. அப்போ தான் 10,000 பாட்டு உள்ள வைக்க முடியும். ஆனால் சின்ன சிப்புக்குள்ள 10,000 பாட்டு வச்சிடலாம். இருக்கிறீங்களா? இது மனுஷனால கண்டுபிடிக்க முடிஞ்ச சாதனை. மனுஷ அறிவுல செயல்படுத்த முடியும். நான் இருக்கிறீங்களா? கையை தட்டி.
இது மனுஷ அறிவுல வந்ததுங்க. இதெல்லாம் இம்பிட்டுதான் சிப்புல எவ்வளோ பாட்டை உள்ள அடக்கிட்டான். அதனாலதான் நான் சொல்றேன், உங்க மேல இருக்கிற தேவனுடைய ஒரு பிளஸ்ஸிங்ல ஒட்டுமொத்த பிளஸ்ஸிங் உள்ள வச்சிருக்கிறான்ட்டேன். அவர் சிலுவையிலே நமக்காக பலியானார் பாருங்க. ஆமேன். ஆமா, அவருடைய தழும்புகளா நம்ம குணமான பாருங்க. அதுல உங்க எல்லா வியாதியும் குணமாக்கிட்டாருன்ற கையை தட்டி இருக்கு. நீங்க எவ்வளவுக்குள்ள உங்க மனக்கண்ணு திறக்குதோ அவ்வளவு நம்பலாம். எல்லா வியாதியும் குணமாக்கிட்டார், எல்லா தரித்திரத்தையும் ஒழிச்சிட்டார், எல்லா பண கஷ்டத்தையும் ஒழிச்சிட்டார், எல்லா குடும்ப சண்டையும் ஒழிச்சிட்டார். நம்புறீங்களா? இதான் சத்தியம். கையை தட்டி ஆமேன். இதை தெரிஞ்சு மனம் திரும்பணும். ஆமேன். உங்க மனம், நம்முடைய மனம் அதுக்கு நேரம் திரும்பணும். அவர் சிலுவையில எல்லாவற்றையும் செய்து முடித்து விட்டார் எனக்காக. இனி நான் தரித்திரமா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இனி நான் பாவம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இனி சிற்றின்பத்துக்காக ஏங்க வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கு அப்பா பேரின்பமான ஒரு நல்ல வாழ்க்கை வச்சிருக்கிறார். ஆமேன். அதை உணர்ந்து மனம் திரும்பி குணப்படுதல் சரியான வழி. ஆமேன். அதான் வாழ்க்கை பாருங்க. எல்லா பிளஸ்ஸிங்கும் இருக்கு, ஆனா நம்புற முடியாது. அப்ப மனக்கண் பிரகாசமா இருக்கணும், மனதளவில் ஞானத்தினால நிரப்பப்பட்டிருக்கணும். அப்போ இதை குறிச்ச ஒரு அறிவு ஒருத்தர் சொல்லணும், இப்படி இல்லை இப்படி இருக்குன்னு சொல்லணும். சொல்லும்போது புரிய வரும். ஓ அப்படியா, இந்த மெமரி கார்டில் இவ்வளோ பாட்டு இருக்கு, இப்படி முறையில் இந்த டெக்னாலஜியில் இப்படி இதை ஏற்றி வைக்க முடியும் அப்படி சொல்லும் போது, அறியும் போது, அதை குறித்த ஒரு அறிவு வரும்போது ஏற்றுக்கொள்வாங்க. அடுத்து அது அனுபவமாக மாறும்போது டோட்டலாக நம்பிடுவாங்க. அப்படித்தான் தேவனுடைய ராஜ்யம் பேச்சில் அல்ல, பலத்தில் இருக்கிறது. கர்த்தர் நமக்குள்ள இருந்து செய்கிற ஒவ்வொரு செயல்பாடுகளும் அப்படியே வெளியரங்கம் ஆகும்போது தான் தேவனுடைய நாமம் பெரிதாய் மகிமை அடையும். அப்போ நம்ம மனக்கண் ரொம்ப பிரகாசமா இருக்கணும்.